டேய் விஜய் டிவி எடுபட்ட பயல்களா, உங்களுக்கு ஒரு விவஸ்தை இல்லையாடா? ஏன்டா ஒரு ப்ரோமோவுக்கு வந்து முதல் ப்ரோமோ வந்து டாஸ்கோட ப்ரோமோ வச்சுட்டு ரெண்டாவது ப்ரோமோ வந்து இவ்வளோ கேவலமான ப்ரோமோ போடுவீங்களாடா எடுபட்ட பயல்களா? டிஸ்னி ப்ளஸில் தேடி பார்த்தா அதுலேயும் ப்ரோமோ இல்லை. ஐயோ, இந்த ஷோவில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஈகர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கும் எந்த விதமான ஐடியாவும் இல்லை. இந்த இத்து போன பாழா போன கண்டென்ட்டை பார்க்க முடியாமல் தான்டா லைவே பார்க்காம இருக்கோம் நாங்கள். லைவ் வச்சாலே இந்த பொம்பளை பேசுகிறதையும் அவன் நடிக்கிறதையும் பார்க்க முடியாமல் தான் லைவே பார்க்கல. ப்ரோமோலையாவது அடுத்த கட்டத்துக்கு என்ன வருது அப்படின்றத பார்த்துட்டு சரி இந்த டாஸ்க் ஆரம்பமாச்சுன்னா உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ப்ரோமோலையும் முடிஞ்சு போன ஒரு கண்டென்ட்டை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினச்ச ஒரு கண்டென்ட்டை போடுறீங்களே, இது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? இந்த கேள்வி பல ஆட்களுடைய மனசாட்சியாக வந்து நான் கேட்குறதா நினச்சிக்கோங்க விஜய் டிவி அவர்களே. கேவலமான எடிட்டிங், கேவலமான ப்ரோமோ செலெக்ஷன். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன ஆனால் யாருக்கு என்னங்க? இந்த ரெண்டு பேரும் வெளியே ரேஷன் கார்டு வாங்கினா என்ன, இல்லை வேற ஏதாவது விசிட்டிங் கார்டு வாங்கினா என்ன? எங்களுக்கு என்ன? ஒரு வெங்காயமும் கிடையாது, எதுவும் கிடையாது. என்ன விளக்கன்னைக்கு இவன் வந்து திருப்பி நான் உன்னை ரேஷன் கார்டு வாங்குற மாதிரி தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், அரோராக்கும் எனக்கும் நடுவில் வந்து இப்போ நான் கொக்கி மாட்டி விட்டேன், அந்த கொக்கி மாட்டி விட்டது வந்து எனக்கு பிரச்சனையாக தெரியாது, ஆனால் உனக்கு பிரச்சனையாக தெரியும். நீ கொக்கி மாட்டினா என்ன, மாட்டலைன்னா என்ன? ஐயோ சாமி, இவ்வளவு நாட்களுக்கு அப்புறமும் உங்களுக்கு இப்படி ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்னு தோணுதுன்னா எந்த அளவுக்கு மட்டமான ஒரு திங்கிங், மட்டமான ஒரு எபிலிட்டி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்க கண்டஸ்டண்டா. இதில் 100 நாள் வந்து உள்ளே இருந்து 100 நாள் இதில் யாருக்கா ஒரு ஆளுக்கு வந்து நம்ம டைட்டில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது மக்களே, இந்த காய்ச்சலை விட வலிக்குது வலிக்குது. இப்போ வீடியோ போடவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் இந்த ப்ரெஷரோட தூங்குனா தூக்கம் கூட வராது. கேவலமாக பண்ணுறாங்க. நான் உன்னை இங்கே வச்சுருக்கேன், நான் அவளை அங்கே வச்சுருக்கேன். நீ எந்த விஷயத்தில் இமோஷனலாக ரொம்ப ஹர்ட் ஆகுறேன்னு தோணுதோ அந்த விஷயத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய கற்கள் அடிப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் அடிக்கலை, மூதேவி வெளியே இருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, பார்க்குற கன்றாவியாக இருக்குது, இண்டிவிஜுவலாக விளையாடுறா அப்படின்னு. வெளியே வந்து நீங்கள் என்னமோ பண்ணுங்க, யார் என்ன கேட்க போறா? நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க, நீங்கள் நல்லா வாழுங்க, யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உள்ள இந்த கேவலமான கண்டென்ட் கொடுக்காதீங்கன்னு வெளியே இருந்து சொல்லியிருக்காங்க. எப்படிதான் புரிய வைக்க, என்னதான் கேமோ என்னதான் ஸ்ட்ராட்டஜி. இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து ஏன் கமருதீன் கூட பழகணும் தெரியுமா? ஏன் கமருதீன் வேணும் தெரியுமா அந்த அம்மாக்கு? வேற நான் சொல்றேன்ல, பாருவால இண்டிவிஜுவலா விளையாட முடியாது. பாருவால இண்டிவிஜுவலா எல்லாருக்குமா திங்க் பண்ணி தப்பா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கேள்வி கேட்டு ஒரு விளையாட்டை பாருவால விளையாட முடியாது. பாருவுக்காக பாருவுடைய ஏவுதலில் இன்னொருத்தன்ட்ட போய் சண்டை போடுறதுக்கும் பாரு பக்கத்துல நின்று கத்துறதுக்கும் ஒரு ஆள் வேணும் பாருக்கு.
எஃப்ஜேவை ட்ரை பண்ணால் கிடைக்காது. எஃப்ஜேவை நாமினேட் பண்ணால் இன்றைக்கி நாமினேஷன்லேருந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டான். கமருதீன் தான் சரியான ஆள் அதுக்கு. ஏன்னா சுத்தமாக வந்து 1% கூட புத்தி இல்லாத ஒரு ஆள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பாரு அதை பிளான் பண்ணாங்க, பிளான் பண்ணுறாங்க. கமருதீன் சிக்குவாரா சிக்க மாட்டாரா? அரோராவுக்கும் பாருவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, பெரிய வித்தியாசம் இல்லை. பாரு கத்துற கத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆள் வேணும்னு பாரு நினைக்கும் போது, கத்தாமல் பக்கத்துலேயே வச்சு பக்குவமாக கண்டென்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு அரோரா நினைக்கிறேன். அவ்வளோதான் வித்தியாசம். இதில் எந்த சைடு கமருதீன் மாட்ட போகிறாரு அப்படிங்கிறது இந்த கேவலமான கண்டென்ட்டோட எண்டாக இருக்கும். ஐயோ ஆண்டவா, இதுக்கு சீக்கிரமாக வராதா ஒரு எண்டு?